அண்ணா என்னண்ணாச்சு?
இல்லைப்பா, காலையிலேருந்து சாப்பிடல, அதான் மயக்கம் போட்டு.
சாப்பிடல. அண்ணா சாப்பிடுங்க.
ஐயோ வேணாம்ப்பா.
அண்ணா புடிங்கண்ணே.
சரி அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ப்பா.
அண்ணா இங்கே பக்கத்தில் இருக்க பில்டிங்கில் வேலை செய்கிறீங்க?
ஆமாப்பா, இப்போதான் நைட் ஷிஃப்ட் வேலை முடிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டு திரும்ப வேலைக்கு போகலான்னு வந்தேன். அதுக்குள்ளார அப்படி மயங்கி விழுந்துட்டேன்ப்பா.
எங்கண்ணா தங்கியிருக்கீங்க?
பக்கத்தில் ஒரு தகர கொட்டாய் இருக்குப்பா, அங்கே தான் தங்கியிருக்கேன்.
குடும்பம்லாம் எங்கண்ணா இருக்கு?
பொண்டாட்டி புள்ளெல்லாம் ஊரில் இருக்காங்கப்பா. சென்னைக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வேலை செய்யலான்னு வந்தேன், எதுவும் பெருசாக கிடைக்கல.
அண்ணா புடிங்கண்ணே.
ஐயோ வேணாம்ப்பா.
அட புடிங்கண்ணே.
ஐயோ வேணாம்ப்பா.
உங்கள் தம்பி கொடுத்து வாங்கிக்க மாட்டீங்களா? புடிங்கண்ணே.
ரொம்ப நன்றிப்பா. இந்த ஊருக்கு வரும்போது ஒருத்தர் எனக்கு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி என்னை கூட்டு போய் இந்த பில்டிங் வேலை செய்கிற இடத்துல சேர்த்து விட்டு போயிட்டான்ப்பா. அங்கே வேலை செய்கிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது பில்டிங்கோட பில்லர் விழுந்து கூட வேலை பார்க்குற 2 பேர் இறந்து போயிட்டாங்கப்பா. அங்கே வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா. ஒவ்வொரு நிமிஷமும் உசுரை கையில் பிடிச்சிட்டு வேலை பார்க்குற மாதிரி இருக்குப்பா. எங்களுக்கும் குடும்பம் பொண்டாட்டி புள்ளெல்லாம் இருக்குல்ல.
அண்ணே நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அண்ணே இது என் கார்டு, இதில் என் அட்ரஸ் இருக்குது. நீங்கள் வர ஞாயிற்றுக்கிழமை இந்த அட்ரஸ்க்கு வாங்க, சரியா?
ரொம்ப நன்றிப்பா. நீ பண்ண உதவியை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன்ப்பா.
என்னண்ணே?
சரி, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு, நான் அப்படியே கிளம்புறேன்ப்பா.
என்னங்க சாப்பிட்டு போங்க.
வரேன்ப்பா.
Ma'am good morning ma'am.
Hi Prashanth. Prashanth, யார் அவரு?
தெரில மேம்.
தெரியலையா? யாருன்னு தெரியாதவருக்கா இவ்வளோ ஹெல்ப் பண்றீங்க?
யார் என்னன்னு தெரிஞ்சு பண்ணுறது தான் உதவியா? அவரை பார்க்கும் போதெல்லாம் எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரியே இருக்கும் மேம்.
அம்மா பாக்குறீங்களா? என்ன சொல்றீங்க?
நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா இதே மாதிரி தான் ஒரு கட்டட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அங்கே இருக்க பில்லர் கீழே விழுந்து அங்கேயே இறந்துட்டாங்க.
I'm sorry Prashanth.
பரவாயில்ல மேம்.
ஆனாலும் நீ ரொம்ப கிரேட் தான்ப்பா. இப்பெல்லாம் யாருக்கு என்னன்னா நமக்கு என்னன்னு போறவங்களுக்கு மத்தியில முன்ன பின்ன தெரியாத ஒருத்தங்களுக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்றீங்கல்ல, சூப்பர்.
என்ன மேம் கிரேட்டு? நம்ம வாழ்றது ஒரே ஒரு லைஃப், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்திட்டு போய்கிட்டே இருக்கணும்.
<laughs>